நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி முழுமையாக காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இன்றைக்கி கைரேகை பலன் காணும் பகுதியில் 11ஆம் பகுதிக்கு வந்திருக்கிறோம். அது செவ்வாய் மேடு, செவ்வாய் மேட்டில் காணப்படக்கூடிய குறிகள், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துடுவோம். முதல்ல இப்போ புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இந்த ஆள்காட்டி விரல், இதுக்கு கீழே இருக்கிறது குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன்மேடு. இது கீழ் செவ்வாய், இதிலிருந்து இது வரைக்கும் கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது ஃபுல்லாக மேல் செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி, இது வந்து சுக்கிரமேடு, சந்திரமேடு, இது ஃபுல்லாகவே செவ்வாய் மேடு. இதிலிருந்து வாங்க, இதிலிருந்து இது வரைக்கும் செவ்வாய் மேடு, இது செவ்வாய், இது செவ்வாய், இது செவ்வாய் சமவெளி, மேல் செவ்வாய், கீழ் செவ்வாய், செவ்வாய் சமவெளி. இதை தெரிஞ்சுக்க. இந்த மேடு ஒருத்தருக்கு உயர்வா இருக்கு, செவ்வாய் மேடு உயர்வா இருக்குன்னா என்ன, ஒரு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த கை உள்ளங்கை குழி இல்லாமல் நல்லா சமதளமா இருந்தது, இல்லை உப்பலா இருந்தது, ஃபுல்லாகவே உப்பலா இருந்தது அப்படின்னா செவ்வாய் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா வீரம் விவேகம் இருக்கும். இப்போ குரு மேடுனா ஆசிரியர், அதாவது ஒரு நீதி வழங்கக்கூடிய ஒரு மத போதகராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சனி மேடு உங்களுக்கு தெரியும், வேலையை கொடுக்கக்கூடியது, வேலைக்கு சொந்தக்காரர், ஒரு மாதிரி பொறுமையாக ஸ்லோவாக செய்யக்கூடியவர். இப்போ சூரிய பகவான் புகழை விரும்பக்கூடியவர், புத பகவான் சுறுசுறுப்பானவர். எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம செவ்வாயை பார்க்குறோம். செவ்வாய் என்றாலே வீரம், விவேகம், கோபம், சண்டை, சண்டை குணம் உள்ளவர்கள். இந்த மேடு எல்லாமே மூணும் உயர்வாக இருந்தால் சண்டை குணம் அதிகமாக இருக்கும். அதுக்குன்னு எல்லாத்துக்கும் சண்டை போட மாட்டாங்க. கோபம் அதிகமாக இருக்கும், வீரம் அதிகமாக இருக்கும். அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமியின் புதல்வர்கள் இந்த செவ்வாய் ஆதிக்கம் உடையவர்கள். செவ்வாய் ஆதிக்கம் உடையவர்கள் அதாவது நிலபலம் அதிகமாக இருக்கும், சொத்து பத்து அதிகமாக இருக்கும், வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்னன்னா வீரம் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல ஆண்மைத்தனம் அதிகமாக இருக்கனால சீக்கிரமும் கல்யாணம் பண்ணிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, உடம்பு நல்லா உறுதியாக இருக்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவார், எளிதில் வெற்றி பெறக்கூடியவர்கள் இவர்களே. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கும். அதாவது இந்த செவ்வாய் மேடு மூணு உயர்வாக இருந்ததுன்னா அவர்கள் இராணுவம், போலீஸு, எல்லை பாதுகாப்பு, இந்த மாதிரி பாதுகாப்பு துறையில் இருந்து மக்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது சீருடை பணியாளர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சொல்ல போனால் மலை ஏறுவது, நீச்சல் அடிப்பது, இது மாதிரி சாதனை புரியக்கூடியவர்கள் இவர்களை. வீரம் அதிகமாக இருக்கும், விவேகம் அதிகமாக இருக்கும், ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த செவ்வாயின் புதல்வர்கள், வீரலட்சுமியின் புதல்வர்கள் சாதனை, ஒலிம்பிக்கில் போய் சாதனை பண்ணுறது, கிரிக்கெட்டில் போய் விளையாடி நாட்டுக்காண்டி நாட்டுக்கு நன்மை சேர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சேவை சார்ந்த துறையில் எந்த வேலையில் இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். சேவை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க செவ்வாய் ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். உங்க கையை பாருங்க, இந்த மூணு செவ்வாயும் உயர்வா இருந்து அந்த மாதிரி இருந்ததுன்னா சேவை சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய நபர்களாக, மக்களுக்கு தொண்டு உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதுல இந்த இடத்துலயோ இந்த இடத்துலயோ இந்த இடத்துலயோ இந்த இடத்துலயோ, அதாவது மேல் செவ்வாயிலோ கீழ் செவ்வாயிலோ கருப்பு புள்ளி இருந்தால் அதாவது காயம் ஏற்படும், சண்டையினால் காயம் ஏற்படும். அதாவது இன்டு மார்க், அதாவது இன்டு மார்க் பெருக்கல் குறி, கருப்பு புள்ளி சண்டையினால் காயம், பெருக்கல் குறி சண்டை சச்சரவு, இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வளைகுறி இதில் கண்டாக்க இரத்தப்போக்கு அதிகமாகி மரணம் அடையக்கூட வாய்ப்பு இருக்கு. ரத்தப்போக்கு அதிகமாகும், அது தெரிஞ்சுங்க. அதே மாதிரி இங்கே சதுரம், சதுரம் பாதுகாப்பு, அதாவது கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோம். கோபம் வரும், கோபத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம். இந்த மேடு அதிகமாக இருந்தால் கோபத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம். இதுல முக்கோண குறி மட்டுமே மிகவும் சிறந்த அமைப்பு. இப்ப வட்டம் இருக்குன்னு வச்சுங்க, வட்டம் ரேர் அமைப்பு. இதுல வர்றது வட்டம் வந்து ரேர் அமைப்பு. இது வந்ததுன்னா காயம் அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. கண்ணு பாதிக்கப்படும். நல்லா புரிஞ்சுங்க, கண் தெரியாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த முக்கோணம் இந்த இடத்துலயோ இந்த இடத்துலயோ எங்கேயாவது இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்கள் இராணுவத்தில் மிகப்பெரிய உயர் அதிகாரியாக கீர்த்தி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே செவ்வாய் அதிகமாக இருந்துட்டா நிலபலம் இருக்கும், விவசாய நிலம், சொத்து பத்து, வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதாவது அதிகமாக முயற்சி பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்பாங்க. வீட்டில் அவங்க பேச்சுக்கு மறு பேச்சு இருக்காது. நல்லா திறமையாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், சேவை பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர்கள், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கும். இந்த செவ்வாய் மேடு இருந்ததுன்னா எல்லாமே இருக்கும். ஒரு சில பேருக்கு கை எல்லாமே சிறப்பாக இருக்கும், எல்லா மேடும் உப்பலாக இருக்குது, செவ்வாய் மேடு உப்பலாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் எந்த குறையுமே அவங்களுக்கு இருக்காது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுல செவ்வாய் மேட்டில் முக்கோணம் மட்டும்தான் சிறந்த குறி. வேற எந்த குறி இருந்தாலும், அதாவது வேற அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா வேலை செய்யும், அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா வேலை செய்யும். இப்போ புள்ளியோ இன்டூ மார்க்கோ ஒரு ஸ்டார் அமைப்பு இருந்ததுன்னா ஸ்டார் அமைப்பும் கெடுதல் தான். சண்டை சச்சரவு அந்த மாதிரி பிரச்சனையை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
எல்லாமே கெடுதலை குறிக்கும். சதுரம் மட்டும் உங்களுக்கு பாதுகாப்பு, அதாவது கோபத்தை குறைக்கும். முக்கோணம் கீர்த்தி புகழ், அதாவது பாதுகாப்பு துறையில் கீர்த்தி, பாதுகாப்பு துறையில் மருத்துவர்களும் இருக்கிறார்கள். மருத்துவத்துறை சார்ந்தவர்கள் பாதுகாப்பு, மக்கள் பாதுகாப்புக்காண்டி தான் அவங்க இருக்கிறாங்க. மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சேவை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த செவ்வாய் மேடு உயர்வா இருக்கும். ஐயா கையை பார்த்துங்க. இந்த மாதிரி வேற அதிர்ஷ்ட குறிகள், மீன் குறி, இந்த சங்கு சக்கரம் இதெல்லாம் இருந்ததுன்னா நல்ல குறி, நல்ல ஒரு அம்சமான ஒரு நலகுணம் நிறைய இருக்கும், சொத்து புத்து நிறைய இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த செவ்வாய் மேடு நல்லா இருந்து இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்துருச்சுன்னா அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா இல்லறத்துல சந்தோஷமா இருப்பாங்க, குழந்தை குட்டியோட வீடு வாசல் சொத்து சுகத்தோட நல்லா சிறப்பா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செவ்வாய் மேடு வீரம் வீரியம், அதாவது இப்ப நிறைய ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவான் தான் நம்ம திருமணத்தை திறமையாக சந்தோஷமாக வாழ்வதற்கு ரெண்டு பேரும் தான் உதவி செய்கிறாங்க. அதாவது ஆண்களுக்கு சுக்கிரனை பார்க்கணும், பெண்களுக்கு செவ்வாயை பார்க்கணும். நாங்கள் இங்க நம்ம கைரேகையில சுக்கிரமேடும் செவ்வாய் மேடும் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் வாழ்வில் சந்தோஷமாக இல்லறம் சந்தோஷமாக இருக்கும். கட்டை விரல் நல்லா இருந்து, கட்டை விரல் வந்து எந்த நல்லா பெருசா, நல்லா இந்த கட்டை விரல் இருக்குல்ல, நல்லா பெருசா இருந்து சுக்கிரமேடு நல்லா இருந்து செவ்வாய் மேடு நல்லா இருந்துச்சுன்னு வைங்க, இல்லறத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.